சின்ன டேண்ட்ரஃப் அப்படின்னு சொல்லி நம்ம அலட்சியமாக விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். அந்த கசப்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பொடுகு எல்லாமே நம்மளுக்கு சரியாக ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு திரும்ப நம்மளுக்கு வராமல் நம்மளுக்கு இருக்கும். நம்மளுடைய உடம்புல வந்து சின்ன சின்னதாக படைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம தலையில் இருக்கும். டேண்ட்ரஃப்னு சொல்லி நம்ம அலட்சியமாக விட்டுட்டோம் அப்படின்னா அது பின்னாடி நம்மளுக்கு சொரியாசிஸ்க்கு கொண்டு போய் விட்டுரும். ஆடு தீண்டா பாலை அப்படின்னு சொல்லி ஒரு செடி வந்து இருக்கு. அந்த செடி வந்து எடுத்து அதோட சாறு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஹண்ட்ரட் எம்எல் சாறு எடுத்துக்கோங்க. ஹண்ட்ரட் எம்எல் சாறு எடுத்துக்கிறீங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஃபஸ்ட்டு அடுப்பில் ஏற்றி லைட்டாக ஹீட் பண்ண ஆரம்பிச்சு அந்த ஆடு தீண்டா பாலை இலை சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணி நல்லா மெழுகு பதம் தாண்டி வர்றப்போ சிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மணல் பதம், கரகரப்பு பதம் அது போகக்கூடிய ஸ்டேஜுக்கு முன்னாடியே அந்த பதம் பார்த்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஆயில் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் டெய்லி காலையில் லைட்டாக கொஞ்சமாக உங்கள் கோகோனட் ஆயிலோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு டைலூட் பண்ணி கூட ரெகுலராக தடவிட்டு வரலாம். பொடுகு கம்ப்ளீட்டாக போயிடும். இதே மாதிரி பொடுதலை இலை கிடச்சிது அப்படின்னாலும் அதையும் நம்ம வந்து கரெக்டாக நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலும் பொடுகு கம்ப்ளீட்டாக சரியாக ஆரம்பிச்சிடும். எதுவுமே கிடைக்கல அப்படின்னா சாதாரணமாக வேப்பந்தழை இருக்குது பார்த்தீங்களா, அதை அரைச்சி நல்லா சாறு மாதிரி எடுத்து அதை எண்ணெயோட சேர்த்து நல்லா காய்ச்சி நல்லா நீங்கள் வந்து எண்ணெய் மாதிரி தயார் பண்ணி வச்சுட்டு அதை நம்ம தலைக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தாலும் நல்லா நம்மளுக்கு வந்து பொடுகு எல்லாமே நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு கிளியர் ஆயிரும். அந்த கசப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொடுகு எல்லாமே நம்மளுக்கு சரியாக ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு திரும்ப நம்மளுக்கு வராமல் நம்மளுக்கு இருக்கும். அப்படி இல்லாட்டி டெய்லி நம்ம ஹேர் வாஷ் பண்ணி பண்ணி ஆயில் அப்ளிகேஷன்ஸ் பண்ணி நம்ம வறட்சியாக விடாமல் பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாவே நம்மளுக்கு பொடுகு வராது. சில நம்மளுடைய உடம்புல வந்து சின்ன சின்னதாக படைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம தலையில் இருக்கும். அங்கங்கே அங்கங்கே படப்படையாக வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதுலேருந்து அப்படியே நம்மளுக்கு பொடுகு அப்படியே உதிர்ந்து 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 தோல் வந்து உதிர்ந்து உதிர்ந்து வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கட்டாயம் உள்ளுக்குள்ளே வந்து நம்ம மூலிகை மருந்துகள் எடுத்து தான் ஆகணும். எடுத்தால் தான் அது சரியாகும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு Scalp Psoriaisis அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு டேண்ட்ரஃப் மாதிரி தான் இருக்கும். அப்பப்போ நம்மளுக்கு பொடுகு வந்து உதிர்ந்துட்டு வர மாதிரி இருக்கும். பெருசாக ஸ்கின்ல வந்து நம்மளுக்கு சேஞ்சஸ் தெரியாது. நாள் படப்பட ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ தாண்ட தாண்ட ஸ்கின்லையும் படைப்படையாக நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். அந்த நெத்திக்கு கீழே, பின்னாடி அந்த தலையில், காதுக்கு இந்த பகுதிகள்லாம் நம்மளுக்கு அது அப்படியே அந்த அந்த பேச்சஸ் வந்து அப்படியே இறங்கி அப்படியே படர்ந்து அப்படியே வர ஆரம்பிச்சிடும். நிறையா பேர்த்துக்கு டேண்ட்ரஃப் இருக்கவங்களுக்கு டேண்ட்ரஃப் ஃப்ளேக்ஸ் அது எல்லாமே முகத்தில் பட்டுது அப்படின்னா முகத்தில் வந்து நம்மளுக்கு கொப்பளங்கள் மாதிரி ஏற்பட ஆரம்பிச்சிரும். பரு பருவாக அப்படியே குட்டி குட்டியாக வரும். சில பேர்த்துக்கு இந்த புருவத்தில், ஐ லேஷஸில், மீசையில், தாடியில் இங்கெல்லாம் அந்த படைகள் வந்து உருவாக ஆரம்பிச்சிரும். டேண்ட்ரஃப்னு சொல்லி நம்ம அலட்சியமாக விட்டுட்டோம் அப்படின்னா அது பின்னாடி நம்மளுக்கு சொரியாசிஸ்க்கு கொண்டு போய் விட்டுரும். தலை ஃபஸ்ட்டு உருவாகி வந்து அதுக்கப்புறம் உடம்புலலாம் நம்மளுக்கு பைய பைய வர ஆரம்பிச்சிரும். டேண்ட்ரஃப்காக நாங்கள் மூலிகை ஷாம்பு வந்து கொடுக்குறோம். அது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு ஏற்படுத்தாது. எப்போதுமே நம்ம அந்த கொடுக்கக்கூடிய அந்த ஷாம்ப்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃபர்ஸ்ட் அது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாட்டரில் நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஸ்கேல்ப் ஏரியாவில் அப்ளை பண்ணாமல் ஹேர்லேருந்து நம்ம ஸ்கேல்புக்கு நம்ம அப்ளை பண்ணுறப்போ நல்லா கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு நல்லா வாஷ் அவுட் ஆயிரும். குளிக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக அந்த நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மூலிகை ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஜென்டிலாக ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இருக்கிற தோல், அந்த ஃப்ளேக்ஸு, அந்த உதிர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஃப்ளேக்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அந்த ஆயில்னால நம்மளுக்கு மெர்ஜ் ஆகி நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக லாக்ஸேட்டிவ் நம் நம்மளுக்கு நல்லா மிருதுவாகி அது நம்மளுக்கு ஸ்கின்னை விட்டு நல்லா செப்பரேட் ஆகி நம்மளுக்கு வந்துடும். அந்த ஷாம்பு போட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணி வரப்போ கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு அந்த டேண்ட்ரஃப் எல்லாமே நம்மளுக்கு வாஷ் அவுட் ஆகி நம்மளுக்கு போயிடும். இதவே நம்ம டெய்லியோ இல்லை டூ டேஸ் ஒன்ஸோ நல்லா நம்ம பண்ணி பண்ணி நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா தலையை விட்டு டேண்ட்ரஃப் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு எலிமினேட் ஆகி போயிடும். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே நம்ம எடுக்கக்கூடிய அந்த மூலிகை மருந்துகள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரத்தத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு உள்ளுக்குள்ளேயே மாறுதல்கள் ஏற்படுறப்போ psoriasis ப்ராப்ளம் கம்ப்ளீட்டாக நிரந்தரமாக க்யூர் ஆயிரும். திரும்ப நம்மளுக்கு வாழ்நாள் முழுக்க வரவிடாமலும் நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு டேண்ட்ரஃப் அப்படின்றப்போ சாதாரண பொடுகு தான் ஸ்கேல்ப் சொரியாசிஸாக மாறும். ஸ்கேல்ப் சொரியாசிஸாக நம்மளுக்கு வர ஆரம்பிச்சது அப்படின்னா உடம்பு ஃபுல்லாக முற்றிலும் நம்மளுக்கு psoriasis பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிடும். psoriasis வந்துருச்சு அப்படின்னா சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸாக நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி அத்தனை ப்ராப்ளமும் நம்மளுக்கு உருவாகிறதுக்கு காரணம் சின்ன டேண்ட்ரஃப் அப்படின்னு சொல்லி நம்ம அலட்சியமாக விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். டேண்ட்ரஃபாக இருந்தாலும் சரி ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை க்யூர் பண்ணி வச்சுக்கிறது தான் பெரிய ஒரு பிரச்சனைக்கு கொண்டு போய் விடாமல் நம்மளுக்கு பார்த்துக்கும்.
என் பேர் லிங்கமுத்து. என்னுடைய சொந்த ஊர் கல்பாக்கம். அருள் மருத்துவ சித்த வைத்தியர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பா காட்டினோம். அவங்களும் ஃபோட்டோ எடுத்து பார்த்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதை அப்படியே கண்டினியூவாக தடவிட்டு வந்தேன். ஒரு கஷாயம் மாதிரி லிக்விட் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு வந்தேன். ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே கிளியர் ஆகிடுச்சு. அரிப்பு கிரிப்புலாம் நல்லா நின்று நின்று போச்சு. அது ஒரே வாரத்தில் அரிப்பு, அந்த தோல் பிச்சு போகிறது எல்லாம் எதுவும் இல்லை, ரத்தம் கித்தம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த சதை அப்படியே கூடி வந்து நல்லா ஆயிடுச்சுங்க. அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலு எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. யாராவது இது மாதிரி இருந்தால் அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.
ப்ரீவியஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிளியர் ஆகல. ஆயுஷ் வந்தேன், என் ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணான். இங்கே இருக்கிற ஹெர்பல் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணேன். ஒன் வீக் ஒன் மந்த்லேயே எனக்கு மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு. செகண்ட் மந்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இப்போ தேர்ட் மந்த் வேறு வந்திருக்கேன் ட்ரீட்மெண்ட்டுக்கு. மோஸ்ட்லி இதுவும் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thanks for AYUSH.
Doctor Devi Saranya மேம்க்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து வந்து ஒரு டூ மந்த்ஸாக வந்து ஸ்கேல்பில் வந்து ஒரு மாதிரி டேண்ட்ரஃப் மாதிரி வந்து இச்சிங்காக வந்துச்சு. இச்சிங் அப்படின்னா தேய்ச்சா ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ நான் டாக்டர்கிட்ட எங்கள் அம்மா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க முன்னாடி. ஸோ அவங்களுடைய கன்சல்டன்சி ரெஃபர் பண்ணதால நான் டாக்டர்கிட்ட வந்தேன். ஸோ தேவி சரண்யா மேம் டாக்டர் வந்து ரொம்ப நல்லா எனக்கு பார்த்தாங்க. அவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த ஒன் மந்த்து எனக்கு வந்து ஸ்கேல்பில் அந்த ஸ்கின்ல அந்த இச்சஸ்லாம் எனக்கு டோட்டலாகவே கம்மியாயிடுச்சு. So I am really grateful to Aarush Herbals and Doctor Devi Saranya ma'am. I am really grateful to you doctor. Thank you so much.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, psoriasis, முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.